சில வார்த்தைகளால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தும் இல்லை, மறந்து போவதும் இல்லை. காரணமில்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதும் இல்லை. நம்மை தேடும் அளவிற்கு ஒரு உறவு கிடைத்தால் அது வரம் அல்ல, அது உனக்கு சொந்தமான இன்னொரு உயிர். அன்பென்பது அழகான அடிமைத்தனம். சிக்கிக் கொண்டது தெரிந்த பிறகும் மீள விரும்புவதில்லை யாரும். எத்தனை கோடி சொத்து வைத்திருந்தாலும் செத்தவுடன் சுத்தி வருவது பானை மட்டும்தான். அதையும் பொத்தல் போட்டு உடைத்து விடுவார்கள். நம்மை உடைக்கும் தருணங்களே நம்மை உருவாக்கும் தருணங்கள். சிலருடன் சேர முடியாது என்று தெரிந்தாலும் மனது அவர்களை நேசிப்பதை தவிர்ப்பதில்லை. எந்த உறவும் தூறலாய் இருக்கும் வரையே ரசனைக்குரியது. அடைமழையாய் பிடித்து கொண்டால் வெறுப்புக்குள்ளாகிவிடும். நம்மை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் நம்மை சந்தோஷப்படுத்தி பார்க்கவே ஆசைப்படும். ஒருவரின் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் அன்புதான். அன்பானவர்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்று மட்டுமே. இன்பமோ துன்பமோ உண்மையாயிரு, அதுவே போதுமானது. யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் தனிமையே சிறந்தது. அருகில் இருக்கும் பொருளின் அருமை ஒருபோதும் அது அருகில் இருக்கும்போது தெரியாது. ஆடம்பரம் என்பது நமக்கு அவசியமானது அல்ல, அடுத்தவரை பார்த்து கற்றுக்கொள்வது. எந்த இடத்தில் உண்மையான நட்பை கண்டுபிடிக்கிறாயோ அங்கே உண்மையான அன்பும் கண்டு கொள்வாய். நம் மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். ஆரோக்கியமே மிகப்பெரிய சொத்து, மனநிறைவே மிகப்பெரிய புதையல், நம்பிக்கையே மிக சிறந்த நண்பன். பேராசை என தோன்றினாலும் பரவாயில்லை, எப்போதும் இலக்குகளை மிகவும் உயரமாகவே குறிவையுங்கள். யாரோ ஒருவர் தரும் வேதனைக்கு விலை போகாதே, உன்னிடமே இருக்கும் புன்னகைக்கு சுதந்திரம் கொடு. ஒரு மனிதனுக்கு கொள்கை கோட்பாடு எவ்வளவு முக்கியமோ அதற்கிணையானது தன்மானமும் சுயமரியாதையும். உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும் நிலவுக்கே அமாவாசை என்கிற கருப்பு பக்கம் இருக்கும்போது நம் வாழ்க்கை எம்மாத்திரம்? கவலையை தூக்கி எறி. தனக்கொரு அனுபவம் கிடைக்காத வரை யாருடைய அறிவுரையையும் எளிதில் ஏற்காது மனம். பிச்சைக்காரனும் சொந்தக்காரனும் ஒன்றுதான். நம்மிடம் காசு இல்லையேல் மதிக்க மாட்டார்கள்.
நீ நீயாகவே இருப்பதால் உன்னை எனக்கு பிடிக்கும் என்பதில் ஆரம்பித்து எனக்காக மாறு என்பதில் தொடங்கும் பிரிவும் பிரச்சனைகளும். பத்து ரூபாய் உனது வருமானம் என்றால் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழ பழகு. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை நமக்கு இருந்தால் நாம் இழந்த அனைத்தும் ஒரு நாள் நமக்கு திரும்ப கிடைக்கும். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன்னால் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே. பணம் வருவதற்கு முன் அதன் செலவிற்கான காரணங்கள் வந்துவிடுகிறது. ஊர் சிரிக்கும் என்று பார்த்தால் நாம் சிரிக்க முடியாது என்பவர்கள்தான் வாழத் தெரிந்தவர்கள். ராஜாவின் நாய் இறந்ததற்கு மந்திரிகள் கதறி கதறி அழுதனராம். ஆனால் அந்த ராஜா இறந்தபோது ஒரு மந்திரி கூட ஒரு துளி கண்ணீர் சிந்தவில்லையாம். எவரையும் திருத்த முயற்சிக்க வேண்டாம். உலகில் ஒவ்வொரு உயிரும் ஒரு கதாபாத்திரம். எட்ட நின்று ரசித்து பாருங்கள். உலகம் உன்னதமானது. தப்பு செய்யாதே, கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்லது செய், கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லிக் கொடுங்கள். மரணத்தைக் கண்டு ஆண்கள் எப்பொழுதும் பயப்படுவதில்லை. ஆண்களின் பயம் எல்லாம் தன் மரணத்திற்கு பிறகு தன் குடும்பத்தின் நிலையை பற்றிதான். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலைப்படாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலை உயர்ந்தவைகளைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிக்கின்றனர். கிடைக்காத இடங்களில் அன்பை வெளிக்காட்டாதே, அடி வாங்கிக் கொண்டே இருப்பாய் கடைசி வரை. பணத்தை வைத்து எடை போடுபவர்கள் மத்தியில் நீ எவ்வளவுதான் பாசம் காட்டினாலும் அது செல்லா காசிற்கு சமம். பேசுபவர்கள் வார்த்தைகளின் வலிமையை உணர்கிறார்கள். பேசாதவர்கள் மௌனத்தின் வலிமையை உணர்கிறார்கள். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதீர்கள். அதில் நேரம் வீணாகிறது. நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். அறுந்து போன செருப்புக்கு கூட வீட்டில் ஒரு இடம் உண்டு. இறந்து போன மனிதனுக்கு ஒரு நாளைக்கு மேல் வீட்டில் இடம் இல்லை. உடல் பொய்யானது. துரோகம் ஒரு நாள் துரோகியையும் வேட்டையாடும். அப்போதுதான் துரோகத்தின் வலியை உணர்வார்கள். நமக்கு ரொம்ப பிடித்தவர்கள் மட்டும்தான் நமக்கு என்ன பிடிக்காதோ அதை மட்டும் சரியாக செய்வார்கள். எத்தனை முறை கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதற்காக சண்டை போட்டாலும் கூட அதையெல்லாம் மறந்துவிட்டு பழையபடி ஒட்டிக்கொள்ள மனதில் உண்மையான அன்பு இருந்தால் மட்டுமே சாத்தியம். இப்படி ஒரு அன்பு கிடைக்குமா?
தலைக்கனமும் திமிரும் இல்லாத உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அன்பானவர்களை தேடி வரும். ஒரு பெண் சிரிக்கும்போது அழகாக இருப்பாள். அவளை சிரிக்க வைத்து ரசிக்கும் ஒரு ஆண் அதைவிட அழகாக தெரிவான். ஓர் உறவு நம்மிடம் மன்றாடுகிறது என்றால் வேறு போக்கிடம் இல்லாமல் இல்லை, நம்மை இழக்க மனமில்லாமல்தான். தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும், இதுவே இன்றைய உலகம். பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. செருப்புக்கு நடக்கவும் தெரியாது, நடந்துக்கவும் தெரியாது, சுமந்து பாதுகாக்க மட்டுமே தெரியும். இல்லறத்தில் சில குடும்ப தலைவர்களின் நிலையும் இதே. சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதியே அவசியமானது. கட்டுக்காவல் எங்கே பலமாக இருக்கிறதோ அங்கேதான் தாண்டி குதிக்கும் கால்களும் உறுதியாக இருக்கின்றன. குறைகுடம்தான் கூத்தாடும். முற்றிய நெல்மணி கதிர் தலை சாய்ந்துதான் காணப்படும். அறிவில் சிறந்தவர்கள்தான் எப்போதும் அடக்கத்துடனே இருப்பார்கள். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை. காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். தன் மகிழ்ச்சிக்காக தான் செய்யும் செயல் சரியா தவறா என்று தெரியாமல் செய்து கொண்டே இருந்தால் காலம் நிச்சயம் ஒரு நாள் கற்பிக்கும். வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் எளிதாகலாம், எப்போது வேண்டுமானாலும் கடினமாகலாம். எல்லாமே ஒருவர் எப்படி வாழ்க்கையை கையாள்கிறார் என்பதை பொறுத்தே அமைகிறது. விரும்பாதது வந்தாலும் துன்பம், விரும்பியது விலகினாலும் துன்பம், விரும்பியதை அடைந்து அதை இழந்தாலும் துன்பம். நினைவில் கொள், ஒவ்வொன்றாக மறைந்து போகும் உலக வாழ்வில். இல்லாதவனுக்கு கொடுக்க ஆசை, இருக்கிறவனுக்கு இன்னும் எடுக்க ஆசை. இன்றைய உலகம் இவ்வளவே. ஒரு உறவை கை கழுவ நினைத்தால் கரையிலேயே கழுவி விடுங்கள். கடலின் ஆழம் வரை கொண்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை. வேண்டாம் என்கிற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்தது வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவன் என்ற பட்டம் சூட்டி விடுவார்கள். எந்த பெண்ணையும் இழிவாக நினைக்காதே. ஒவ்வொரு பெண்ணும் அவள் குடும்பத்தின் ஆணிவேர். சந்தோஷங்கள் வெகு தூரத்தில்தான், பிரச்சனைகள் மனதை ஆளும் வரையில்.
பழகி தெரிந்து கொண்டவர்களை விட இழந்து கற்றுக்கொண்டவர்கள்தான் அதிகம். கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. ஊடல் இல்லையெனில் காதலும் கசக்கும். அனுபவங்கள் பெரும்பாலும் அனைவருக்கும் பொதுவானவை. அதில் எட்டி பார்க்கும் நினைவுகள்தான் எப்பொழுதும் கொஞ்சம் சுவாரஸ்யமானவை. தோல்வி கண்டு துவண்டு விடாதே. தோல்வி என்பது இயற்கை. ஆயிரம் தோல்வி ஒருவன் தாங்கும் பட்சத்தில் அதுவே அவனுக்கு வெற்றி. நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுயமதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில் உன் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் கிடைக்கும். பொய்யான நடிப்பையும் முகஸ்துதியாக பேசுவதையும் பொருட்படுத்தக்கூடாது. ஆனால் இப்படிப்பட்டவர்களையே தலையில் தூக்கி வைத்து உலகம் கொண்டாடுகிறது. விரித்து பறக்காத வரை சிறகுகளும் பாரம்தான். அதே பறந்தால் வானமும் தொடும் தூரம்தான். எப்போது உங்களின் விருப்பமும் வேலையும் ஒன்றாக ஆகின்றதோ அப்போது நீங்கள் சாதிப்பீர்கள். கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. கற்றுக்கொண்டே இருங்கள். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளுங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. கோவில் வாசலில் பிச்சை கேட்பவர்களை புழுவாக பார்க்காதீர்கள். உள்ளே சென்று நீங்கள் கேட்பதும் பிச்சைதான். பிறரை தாழ்த்துபவன் தானும் தாழ்ந்து போவான் என்பது இயற்கை தர்மமாகும். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய்.